இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு டென்த்து படிக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்காக இந்த பதிவு. நம்ம லைஃப்பில் டென்த்து மார்க்ஸுங்கிறது ஒரு Milestone மாதிரி. ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், டென்த்தில் யார் யார் நிறைய மார்க்ஸ் எடுத்திருக்காங்கோ அவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறைய மார்க்ஸ் எடுத்து டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா ஃப்ரீ அட்மிஷன் தராங்க ப்ளஸ் ஒனுக்கும் ப்ளஸ் டூக்கும். நீங்கள் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா பாலிடெக்னிக் அட்மிஷன்ஸ்க்காக போனீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய பிரான்ச்சு கிடைக்கும் இல்லையா? தசாபுத்தின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் வரை சொல்ல முடியும். அடுத்து கோச்சார அடிப்படை, நடப்பு கோச்சாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி இருபது சதவீதம் வரை சொல்லலாம். தசாபுத்தி நல்லா இருந்தால் டென்த்து நல்லா படிப்பாங்க, டென்த் எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க. அதாவது ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும், கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும். இப்போ யாராவது சொல்லலாம், என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியல, வீட்டில் இருந்தபடி என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருந்தபடி காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். நீங்கள் டென்த்து எக்ஸாம் முடிகிறதுக்குள்ளே இரண்டு தடவை அட்லீஸ்ட்டு Kula Theivam கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கடவுள் வேறு, Kula Theivam வேறு. கடவுள் கூட நமக்கு கிரகங்கள் சரியில்லைன்னா நமக்கு நல்லது செய்ய முடியாது. ஆனால் Kula Theivam. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு டென்த்து படிக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்காக இந்த பதிவு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் டென்த்து ஸ்டாண்டர்ட் எவ்வளோ முக்கியம், அதை விட டென்த்து மார்க்ஸ் எவ்வளோ முக்கியம்னு. ஏன்னா நம்ம லைஃப்பில் டென்த்து மார்க்ஸுங்கிறது ஒரு Milestone மாதிரி இல்லையா? இப்போ டென்த்து முடிச்சுட்டு என்ன படிப்பாங்க? ப்ளஸ் ஒன் படிக்க போவாங்க, அல்லது பாலிடெக்னிக் படிக்க போவாங்க, அல்லது ஐடிஐ படிக்க போவாங்க. என்ன படிக்க போனாலும் டென்த்து மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் டென்த்தில் நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க, ப்ளஸ் ஒன் அட்மிஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விரும்பிய ஸ்கூலில் கேட்ட குரூப் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் டென்த்தில் நீங்கள் நிறையா மார்க்ஸ் எடுத்தால் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறையா மார்க்ஸ் எடுப்பீங்க. எப்படின்னா, ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், டென்த்தில் யார் யார் நிறையா மார்க்ஸ் எடுத்துருக்காங்கோ அவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அதனால தான் என்னமோ நிறைய ஸ்கூல்ஸில் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா ஃப்ரீ அட்மிஷன் தராங்க ப்ளஸ் ஒனுக்கும் ப்ளஸ் டூக்கும். ஃப்ரீ அட்மிஷன் என்னது? ப்ளஸ் ஒனுக்கும் ஃபீஸ் கட்ட தேவையில்லை, ப்ளஸ் டூக்கும் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. காரணம் என்ன? அந்த ஸ்கூல் ஹெச்எம்க்கும் அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டண்ட்டுக்கும் தெரியும், நீங்கள் டென்த்தில் ஏற்கனவே நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறையா மார்க்ஸ் எடுப்பீங்கன்னு. அப்படி நிறையா மார்க்ஸ் எடுத்தால் அந்த ஸ்கூலுக்கு தானே பெருமை. மேலும் நீங்கள் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தால் பாலிடெக்னிக் அட்மிஷன்ஸ்க்காக போனீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய பிரான்ச்சு கிடைக்கும். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். ஜாதகத்தின் அடிப்படையில் patham vaguppu படிக்கும் மாணவர்களுக்கு பலன்களை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த பதிவு. இப்போ டென்த்து படிக்கிறோம், நல்லா படிக்க முடியுமா, டென்த்து நிறையா மார்க்ஸ் வாங்க முடியுமா அப்படின்னு ஜாதகத்தின் அடிப்படையில் எப்படி சொல்லலாம்னா, தசாபுத்தின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் வரை சொல்ல முடியும். அடுத்து கோச்சார அடிப்படை, நடப்பு கோச்சாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி இருபது சதவீதம் வரை சொல்லலாம். அடுத்து அவரவர் ஜாதகம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி முப்பது சதவீதம் வரை சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தசாபுத்தின் அடிப்படையில் தான் ஐம்பது சதவீதம் வரை பலன்களை சொல்ல முடியும். அப்படின்னா Dasa Puthi தான் முக்கியம்.
ஒருத்தருக்கு நன்மை நடந்தாலும் சரி, நன்மை நடக்காவிட்டாலும் சரி, அது தசாபுத்தியின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். இதே patham vaguppu படிக்கும் மாணவர்களுக்கு சொன்னால் Dasa Puthi நல்லா இருந்தால் டென்த்து நல்லா படிப்பாங்க, டென்த்து எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க, டென்த்தில் நிறையா மார்க்ஸு வாங்குவாங்க. இதே Dasa Puthi சரியில்லைன்னா டென்த்து நல்லா படிக்க முடியாது, டென்த்து எக்ஸாம் சரியாக எழுத முடியாது, டென்த்தில் நிறையா மார்க்ஸ் வாங்க முடியாது. பயந்துடாதீங்க, Dasa Puthi சரியில்லைன்னா நிறையா மார்க்ஸ் வாங்க முடியாது ஒன்று. அதாவது ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும், கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும். ஜாதக அடிப்படையில் Dasa Puthi சரியில்லைன்னா மார்க்ஸ் கம்மியாக வரும்னு சொல்கிறோமே தவிர, அதற்கு கடவுள் வழிபாட்டின் முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை செஞ்சால் Dasa Puthi சரியாயிடும், கண்டிப்பாக நமக்கு டென்த்தில் நிறையா மார்க்ஸ் வரும் இல்லையா? அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் patham vaguppu படிக்கும் மாணவர்களுக்கு பலன்களை எப்படி சொல்லலாம்னு பார்ப்போம். அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வரிசையில் kumba rasi Poorattathi natchatram பாதம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றில் பிறந்து இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு டென்த்து படிக்கும் மாணவர்களுக்கு தசாபுத்தியின் பலன்களை விரிவாக பார்ப்போம். முதலில் தசாபுத்தியின் பலன்களை பார்ப்போம். ஏனென்றால் தசாபுத்தியை வைத்து தான் ஐம்பது சதவீதம் வரை பலன்களை சொல்ல முடியும் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டோம். அதனால் நீங்கள் இப்போ இந்த வருஷம் டென்த்து படிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குன்னு முதல்ல பார்ப்போம். பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு Sani dasai நடக்குது மற்றும் உங்களுக்கு சனி புத்தி நடக்குது. பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு Sani dasai நடக்குது மற்றும் puthan Puthi நடக்கிறது. பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு Sani dasai நடக்குது மற்றும் உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்குது. இப்பொழுது ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டோம். அதாவது நீங்கள் இப்போ டென்த்து படிக்கும்போது என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு சொல்லிட்டோம். அந்த தசை அனுகூலமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இப்பொழுது விரிவாக பார்ப்போம். நடக்கும் தசை நடக்கும் புத்தி அனுகூலமாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்னா, உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய நட்சத்திர அதிபதி, உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைநாதன், உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதோ அந்த புத்திநாதன், இந்த நான்கு கிரகங்களுக்கு இடையே பகை இருக்கிறதா நட்பு இருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு நடக்கும் தசையின் அனுகூல சதவீதத்தை கால்குலேட் பண்ண முடியும். பாதம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றில் பிறந்தவர்கள் உங்களுக்கு நடக்கும் தசை மற்றும் புத்தியின் அனுகூல சதவீதத்தை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தேவைப்பட்டால் அல்லது தெரிந்து கொள்ள விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய் பாருங்கள், எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கிறேன். இந்த பதிவில் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையின் மற்றும் புத்தியின் அனுகூல சதவீதத்தை டைரெக்டாகவே சொல்லிடுறேன். ஒவ்வொரு பாதத்திற்கும். பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு Sani dasai நடக்குது. Sani dasai எழுபத்தைந்து சதவீதம் அனுகூலமாக இருக்கிறது மற்றும் உங்களுக்கு சனி புத்தி நடக்குது. உங்களுக்கு சனி புத்தி எண்பது சதவீதம் அனுகூலமாக இருக்கிறது. பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு Sani dasai நடக்குது. Sani dasai எழுபத்தைந்து சதவீதம் அனுகூலமாக இருக்கிறது மற்றும் puthan Puthi நடக்கிறது. puthan Puthi எழுபது சதவீதம் அனுகூலமாக இருக்கிறது. பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு சனி தசை நடக்குது. சனி தசை எழுபத்தைந்து சதவீதம் அனுகூலமாக இருக்கிறது. மற்றும் உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்குது. உங்களுக்கு சுக்கிர புத்தி எண்பது சதவீதம் அனுகூலமாக இருக்கிறது. இப்பொழுது கும்பராசி Poorattathi natchatram ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுங்கிற பார்த்துட்டோம். நடக்கும் தசை, நடக்கும் புத்தி எவ்வளவு சதவீதம் அனுகூலமாக இருக்கிறது என்று பார்த்துவிட்டோம். அடுத்து கடவுள் வழிபாடு. அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். Dasa Puthi சரியில்லை அப்படின்னா, அனுகூலம் இல்லை அப்படின்னா கடவுள் வழிபாடு பண்ணணும். அப்போ தான் Dasa Puthi சரியாக்கப்படும். Dasa Puthi நல்லா இருக்குது, அனுகூலமாக இருக்குது, கடவுள் வழிபாடு தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் அதற்கும் கடவுள் வழிபாடு வேண்டும். காரணம் என்னென்னா, இப்போ எழுபத்தைந்து சதவீதம் அனுகூலம்னு சொல்கிறோம். நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இன்னும் நல்லா படிக்கலாம் இல்லையா? அதற்காக கடவுள் வழிபாடு கண்டிப்பாக வேண்டும். கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளவங்க ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும். ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும். அப்போ ஜாதக அடிப்படையில் உங்கள் ராசி அது பேசும், உங்கள் நட்சத்திரம் அது பேசும், உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அது பேசும், உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதோ அது பேசும். மொத்தம் ஐந்து கடவுள்களை கும்பிடணும் எல்லாருமே. அது என்ன ஐந்து கடவுள்கள், பஞ்ச கடவுள்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், பஞ்ச கடவுள்கள் தான். ராசி அதிபதியை வழிபடணும், நட்சத்திர அதிபதியை வழிபடணும், என்ன தசை நடக்குதோ அந்த தசைநாதனை வழிபடணும், என்ன புத்தி நடக்குதோ அந்த புத்திநாதனையும் வழிபடணும், குலதெய்வத்தை வழிபடணும். இந்த ஐந்து கடவுள்களையும் வழிபட்டாலே வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஐந்து கடவுள்களை கும்பிடணும்னு சொல்லிட்டோம். முதல் கடவுள் வந்து உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. ராசியினுடைய அதிபதி யார்? சனி பகவான். அடுத்து இரண்டாவது கடவுள். இப்போ உங்களுக்கு சனி தசை நடக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோயிலுக்கு போங்க, சனி பகவானை எள் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இன்கேஸ் சனி பகவான் கோயிலுக்கு போக முடியல, சனி பகவான் கோயில் பக்கத்தில் இல்லைன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. அடுத்து மூன்றாவது கடவுள் உங்களுடைய நட்சத்திர அதிபதி யார்? குரு பகவான். குரு பகவானை வேண்டிக்கணும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை கோவிலுக்கு போய் நவகிரகம் இருக்கும் இல்லையா, அதில் குரு பகவான் வடக்கு பக்கம் மஞ்சள் ஆடை உடுத்தி இருப்பார், அவரை வேண்டிக்கணும். மேலும் முடிந்தால் ஒரு தடவையாவது நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது டென்த்து ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுதுவதற்கு முன்பு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் டென்த்து எக்ஸாம் நல்லா எழுத முடியும். டென்த்தில் நிறைய மார்க்ஸு ஸ்கோர் பண்ண முடியும். இதை மட்டும் கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்து நான்காவது கடவுள் புத்தி. உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதோ அந்த புத்தியினுடைய கடவுளை கும்பிடுங்க. பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சனி புத்தி நடக்குது. பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு puthan Puthi நடக்குது. அப்போ புதன் பகவானை வழிபடணும். புதன் பகவானை எப்படி வழிபடுறது? ஒவ்வொரு புதன்கிழமையும் மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. கோவிலுக்கு போய் மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. புதன் பகவான் திருப்தி அடைவார். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்குது.
சுக்கிர பகவானை வழிபடணும். சுக்கிர பகவானை எப்படி வழிபடுறது? ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளை வழிபடுங்க. பெருமாளை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நான்காவது கடவுளை பார்த்துட்டோம். ஐந்தாவது கடவுள் உங்கள் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். வருடத்திற்கு இரண்டு தடவை அட்லீஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வரணும். குலதெய்வங்கிறது கடவுள் கிடையாது, நம்மளுடைய முன்னோர்கள். சில நேரத்தில் கிரகங்கள் அனுகூலமாக இருக்காது, அப்போ கடவுளினுடைய அருள் நமக்கு இல்லாமல் கூட போகலாம். ஆனால் குலதெய்வத்தினுடைய அருள் வருடம் ஃபுல்லாக இருக்கும், அதாவது ரவுண்ட் the year இருக்கும். அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு வருடத்திற்கு ரெண்டு தடவையாவது போயிட்டு வாங்க. வருடத்திற்கு ரெண்டு தடவையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக தசை சரியில்லை என்றாலும் புத்தி சரியில்லை என்றாலும் அது சரியாக்கப்படும். கண்டிப்பாக படிப்பில் முன்னேற்றம் இருக்கும், ஹெல்த்துலேயும் முன்னேற்றம் இருக்கும். முக்கியமாக டென்த்து படிக்கும்போது ஒரு தடவை போயிட்டு வாங்க, கண்டிப்பாக அதனுடைய பலன் இரட்டிப்பாக இருக்கும். இப்போ நான் வெளியூரில் படிக்கிறேன், ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறேன், என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னால், இப்போ என்னால் கோயிலுக்கு போக முடியவில்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வீட்டில் இருந்தபடி மந்திரம் சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். காயத்ரி மந்திரம் கூட தமிழில் இல்லை, அதனால் புரியல அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். காயத்ரி மந்திரம் சொல்ல முடியவில்லை, சொல்ல பிடிக்கவில்லை என்றால் நூற்றி எட்டு போற்றின்னு சொல்கிறோம் இல்லையா, கடவுளுடைய ஒவ்வொரு கடவுளுக்கும் நூற்றி எட்டு போற்றி இருக்குது. நூற்றி எட்டு போற்றியை சொல்லுங்கள். அதாவது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் நூற்றி எட்டு போற்றியை சொல்கிறதுக்கு. அப்போ பத்து நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடிட்டு நூற்றி எட்டு போற்றி சொன்னீங்கன்னா அது ஒரு மெடிடேஷன் ப்ராசஸ் மாதிரி. உங்கள் மனநிலை அப்படியே அமைதியாகிடும். கடவுளையும் வழிபட்ட திருப்தி வரும், தன்னம்பிக்கை வரும் இல்லையா? கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்து சனி பகவானின் மந்திரம் சொல்லுங்கள், குரு பகவான் மந்திரம் சொல்லுங்கள், புதன் பகவானின் மந்திரம் சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு பதில் பெற்றோர்கள் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். ஒரு பொதுவான கருத்து இருக்குது, என்னென்னா கடவுள் வழிபாடு நமக்காக நம்மளே பண்ணோம்னா அதற்கு பலன் குறைவுன்னு சொல்லுவாங்க. அதனால் பெற்றோர்கள் பெற்றோர்கள் கண்டிப்பாக ஆத்மார்த்தமாக பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது பிள்ளைகளுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால் குழந்தைங்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக முடியலன்னா பெற்றோர்கள் கோயிலுக்கு போய் குழந்தைகளுக்காக வேண்டிக்கலாம். அதற்கு பலன் நிறைய உண்டு. நான் சொன்ன கடவுள் வழிபாட்டு முறை எல்லாமே பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவசியம் இல்லைன்னு சொல்லவும் மாட்டோம். எந்த அளவு உங்களுக்கு முடியுதோ அந்த அளவு செய்யுங்க. எவ்வளோதான் கிரகம் அனுகூலமாக இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம ஸ்மார்ட்டாக இருந்தாலும், கடவுள் வழிபாடு நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸை ஒரு பதினைந்து டு இருபது சதவீதம் முன்னேற்றும். நான் சொன்ன கடவுள் வழிபாடெல்லாம் ரொம்ப ஈஸியானது தான். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கடவுளின் அருளால் டென்த் எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, தசைநாதன், புத்திநாதன், மேலும் இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம் இதெல்லாம் வலுவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக படிப்பு நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்கள் குழந்தைங்க சரியாக படிக்கலை, உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு இந்த ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை ஆராய்ந்து எந்த கடவுளை எப்படி கும்பிடணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத தெரிய விரும்பினால் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.